மறந்துட்டு கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் அடமானம் வச்சுட்டு தமிழர்கள் கோவணம் கூட இல்லாம போக போறீங்க. இன்னும் சொல்றதுக்கு இல்லை. என்ன இருக்கு? பசப்பான வார்த்தைகளும் கதப்ப என்ன சொல்றது, என்ன நடக்குது இந்த நாட்டுல, எவ்வளவு அநீதிகள் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அதை பத்தி சிந்தனை இல்லை. ஆனாலும் சொல்றேன், நாங்க தான் இந்த நாட்டுல தமிழ் வளர்த்தோங்கிறேன். பாட புத்தகத்துல தமிழ் இருக்கா? பகுத்துண்டு பள்ளியூர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை சொல்லிட்டு சாப்பிட்டோம். இல்ல. திருவாரூரை தலைநகராக கொண்டு ஆண்ட மன்னன் மனுநீதி சோழன் அவன் தன் மகனை தேர்காலில் இட்டு கொன்றான் என்ற வரலாறு படிச்ச புத்தகத்துல இன்னைக்கு இல்ல. அடுத்து ஆடி குடத்தனை ஆடும் போதே இறை மூடி திறக்கும் கொங்காட்டும் ஓடு மண்டை பச்சிரு பரபரனும் பாரில் பின்னாக்கும் உண்டா உற்றிடும் பாம்பு எல்லனவே ஓதுன்னு படிச்சோம். காளமேக புலவர் பாட்டு அது இல்ல. இந்த கிழவி ஔவையார் வச்ச ஆத்திச்சூடி அரைஞ்சிய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கல் உடையது விளம்பேல் ஊக்கமது கைவிடல் அதுவும் இல்ல. அப்ப எண்ணற்ற பாடல்கள் இலக்கியங்கள் பாட புத்தகத்தில் இல்லாம நீக்கிட்டாங்க. ஏன் நீக்கிட்டாங்கன்னு நீங்களும் கேட்கல, ஏன் நீக்கணும்னு அவங்களும் சொல்லல. அப்ப என்ன அர்த்தம்? காசு ஒன்னே குறிக்கோள். அதானே, காசுக்காக எதை வேணாலும் செய்யலாம் ஐயா. நாளைக்கு கழுத்துக்கு கத்தி வந்துருமே, அப்ப என்ன செய்வீங்க? எங்கோ நடக்குதுன்னு வேடிக்கை பாக்குறீங்க.